புஞ்சை அரசந்தாங்கல் வந்தவாசி போகிற ரோடு இது. செக் போஸ்ட் காஞ்சிபுரம் டு வந்தவாசி போகிற ரோடு புஞ்சை அரசந்தாங்கல். அதாவது பாலாறு இறங்கின உடனே காஞ்சிபுரம் பாலாறு இருக்குல்ல, இதுதான் காஞ்சிபுரம் பாலாறு. அது பக்கத்துலேயே வந்தவாசி ரோடு செக் போஸ்ட். இது காஞ்சிபுரம் டு திருவண்ணாமலை செக் போஸ்ட்டு. அண்ணாண்ட பக்கம் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இது புஞ்சை அரசந்தாங்கல் வில்லேஜு. இங்கே பக்கத்துலேயே ஒரு ஃப்ளாட் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஆன் ரோடு பீஸ். இது காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து 6 கிலோமீட்ரு. காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் வந்து 3 கிலோமீட்ரு. காஞ்சிபுரம் டு வந்தவாசி போகிற மெயின் ரோடு இது. இதில் போனோம்னா மாங்கால் கூட்டு ரோடு செக் போஸ்ட்டு, இது பக்கத்துலேயே செக் போஸ்ட் இருக்குது. மாங்கால் கூட்டு ரோடு 7 கிலோமீட்ரு. செய்யாறில் ரைட்டில் திரும்பினா செய்யாறு இங்கேருந்து 23 கிலோமீட்ரு. இது வந்து புஞ்சரசந்தாங்கல் வெம்பாக்கம் போகிற ரோடு. இதுதான் சைட்டு, ஆன் ரோடு சைட்டு பாருங்கள். அப்படியே ஆன் ரோடு மேலே. இது ரொம்ப பிஸியான ரோடுங்க. 24 மணி நேரம் போக்குவரத்து இருக்குது. அப்படியே சைட்டு இதுக்கு.